எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் எட்டு மற்றும் ஒன்பது இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்த seventh June current affairs revision பார்த்துட்டு இன்றைக்கான current affairs பார்க்கலாம். கவனிங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தற்போதைய ரெப்போ விகிதம் என்ன? ஆன்சர் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம். ஜி செவன் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெற உள்ளது? Answer option B Canada. இந்திய மொழிகள் பிரிவை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option B Amit Shah. இந்தியாவின் ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எத்தனையாக அதிகரித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி தொண்ணூத்தி ஒன்னு. ஐக்கிய நாடுகள் சபையின் பொருளாதார மற்றும் சமூக கவுன்சிலின் உறுப்பினராக இந்தியா எத்தனை ஆண்டுகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் மூன்று ஆண்டுகளுக்கு. நாட்டின் முதல் கம்பிவட ரயில் பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer Jammu and Kashmir. BRICS அமைப்பு நாடுகளின் நாடாளுமன்ற குழு கூட்டம் எங்கு நடைபெற்றது? Answer option A Brazil. செயற்கைக்கோள் மூலம் இந்தியாவில் இணைய சேவைகளை வழங்க எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? Answer option C Starlink. எந்த இரு அணிகள் மோதவுள்ள ஐந்து ஆட்டங்கள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கு டெண்டுல்கர் ஆண்டர்சன் கோப்பை என பெயர் சூட்டப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி இந்தியா மற்றும் இங்கிலாந்து. உலக உணவு பாதுகாப்பு தினம் ஆன்சர் ஆப்ஷன் சி ஜூன் ஏழாம் தேதி. ஸோ இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. லைவ் கிளாஸ் ப்ளஸ் டெஸ்ட் அதில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. டிஸ்கிரிப்ஷனில் பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு மந்த்துக்கு monthly current affairs P D F provide பண்ணுறோம். ஸோ டீட்டெயில் செக் பண்ணிங்கன்னா, டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிங்கன்னா நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா எந்த விண்கலம் மூலம் விண்வெளி செல்கிறார்? Answer option A Dragon. So SpaceX நிறுவனத்துடைய டிராகன் விண்கலம் மூலமாக தான் இந்திய விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா இப்போ வந்து விண்வெளிக்கு, சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு செல்ல போறாங்க. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த விண்கலமானது விண்ணில் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்தியா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மனிதர்களை விண்ணுக்கு அனுப்புவதற்காக ககன்யான் திட்டத்தை மேற்கொண்டு வராங்க. ஸோ இந்த ககன்யான் திட்டத்தில் ஒரு மூன்று விண்வெளி வீரர்களை விண்ணுக்கு அனுப்பி அங்கே ஒரு மூன்று நாள் ஆய்வு செஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அவங்கள பூமிக்கு பத்திரமா கொண்டு வருவதான் ககன்யான் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மேற்கொள்ள போறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு அனுபவம் நமக்கு தேவைப்படுது இல்லையா? ஸோ அதனால அனுபவ நோக்கத்துக்காக பார்த்தீங்கன்னா ஆக்சிம் ஃபோர் அப்படிங்கிற திட்டம், அதாவது அமெரிக்காவுடைய ஆக்சிம் ஸ்பேஸ் அப்படிங்கிற நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனத்தின் சார்பில் தான் இந்த ஆக்சிம் ஃபோர் அப்படிங்கிற திட்டமானது மேற்கொள்ளப்படுகிறது. இந்த ஆக்சிம் ஃபோர் திட்டத்தின் கீழ் தான் இந்திய விண்வெளி வீரர், அதாவது ககன்யான் திட்டத்தின் கீழ் விண்வெளிக்கு செல்வதற்காக தேர்வு செய்யப்பட்ட வீரர்கள் ஒருவரான சுபான்சு சுக்லா வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போறாங்க. International space station I S S அப்படின்னு சொல்றோம். இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு இந்த டிராகன் விண்கலம் மூலமாக விண்ணுக்கு அனுப்ப போறாங்க அனுபவ பயிற்சிக்காக. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பதினான்கு நாட்களுக்கு அங்கே தங்கியிருந்து ஆய்வு செஞ்சுட்டு மறுபடியும் பூமிக்கு திரும்புவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் டிராகன் விண்கலம் மூலமா விண்ணுக்கு அனுப்ப போறாங்க நாளைக்கு. அமெரிக்காவுடைய புளோரிடா மாகாணத்தில் இருக்கக்கூடிய நாசாவுடைய கென்னடி விண்வெளி நிலையத்திலிருந்து தான் இவரை வந்து விண்ணுக்கு அனுப்ப போறாங்க. ஸோ எந்த ராக்கெட் மூலமாக இந்த டிராகன் விண்கலம் லான்ச் பண்ண போறாங்க அப்படின்னா ஃபால்கன் நைன் ராக்கெட் மூலமாக தான் லான்ச் பண்ண போறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவர் அதாவது சுபான்சு சுக்லா வந்து விண்வெளிக்கு போறாரு. இதுக்கு முன்னாடி இந்தியாவிலேருந்து விண்வெளிக்கு சென்ற முதல் நபர் யார் அப்படின்னா ராகேஷ் சர்மா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு விண்வெளிக்கு சென்றிருப்பாரு. அதுக்கப்புறம் விண்வெளிக்கு செல்லக்கூடிய ரெண்டாவது இந்திய வீரர் அப்படிங்கிற பெருமையை வந்து சுபான்சு சுக்லா பெறாரு. அடுத்த ரீசன்ட் நியூஸ். ஸோ சமீபத்தில் இஓஎஸ் ஜீரோ நைன் அப்படிங்கிற புவி கண்பா கண்காணிப்பு செயற்கைக்கோளை பார்த்தீங்கன்னா விண்ணுக்கு அனுப்பியிருப்பாங்க P S L V C sixty one rocket மூலமா. ஆனால் அந்த திட்டமானது தோல்வி அடைஞ்சிருச்சு. நெக்ஸ்ட், நிலவில் அணுமின் நிலையம் அமைக்கிறதுக்காக சீனாவும் ரஷ்யாவும் ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ஹெச் ஓ த்ரீ அப்படிங்கிற விண்கல ஆய்வு செய்யறதுக்காக சீனா பார்த்தீங்கன்னா தியான்வென் டூ அப்படிங்கிற ஒரு விண்கலத்தை விண்ணில் லான்ச் பண்றாங்க. அடுத்த செகண்ட் கொஸ்டின், நார்வே செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Magnus Carlsen. So பார்த்தீங்கன்னா உலகின் நம்பர் ஒன் செஸ் வீரரான நார்வே நாட்டை சேர்ந்து மேக்னஸ் கார்ல்சன் பார்த்தீங்கன்னா நார்வே செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வந்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ ரீசெண்டாக நார்வே செஸ் போட்டியானது ஸ்டாவெஞ்சர் அப்படிங்கிற ஒரு நகரத்தில் நடைபெற்றிருக்கு. அந்த போட்டியில் ஆடவருக்கான பிரிவில் மேக்னஸ் கார்ல்சன் பார்த்தீங்கன்னா சாம்பியனா இருக்காரு. பதினாறு புள்ளிகளோட முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. செகண்ட் பிளேஸ் வந்து அமெரிக்காவை சேர்ந்த சதுரங்க வீரர் ஃபேபியானோ கருணா வந்து செகண்ட் பிளேஸ். நம்ம இந்திய வீரர் டி குகேஷ் பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ் பதினான்கு புள்ளி ஐந்து புள்ளிகளை பெற்று ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து அதே நார்வே செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில மகளிருக்கான ஒற்றை பிரிவுல மகளிருக்கான பிரிவுல பார்த்தீங்கன்னா உக்ரைன் நாட்டை சேர்ந்த சதுரங்க வீராங்கனை அண்ணா முஷிஷுக்கு வந்து சாம்பியனா இருக்காங்க. நம்ம இந்திய வீராங்கனை கோனரு ஹம்பே அவர்கள் வந்து மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்த ரீசன்ட் நியூஸ், சமீபத்துல போலந்தில் நடந்த super bet rapid and blitz chess போட்டியில பாத்தீங்கன்னா இந்திய வீரர் பிரக்யானந்தா வந்து தேர்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. அதே போட்டியில இவர் வந்து பிளிட்ஸ், மற்றொரு வீரரான அரவிந்த் சிதம்பரம் பாத்தீங்கன்னா ரேபிட் பிரிவுல வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து ஆசிய தனிநபர் ஓபன் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில இந்திய வீரர் நிகழ் சரண் வந்து செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க. தமிழகத்துடைய L R Hari L R Srihari என்பவர் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய எண்பத்தி ஆறாவது செஸ் கிராண்ட் மாஸ்டராக இப்போ சமீபத்தில் உருவெடுத்திருக்காங்க. அடுத்த தேர்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் நாட்டின் ஐம்பத்தி ஒரு சதவீத அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்த்துள்ள மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா. ஸோ கடந்த நிதியாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தஞ்சுல பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து எட்டாயிரத்தி நூத்தி நான்கு கோடி டாலர் வந்து அந்நிய நேரடி முதலீடை ஈர்த்திருக்கு அப்படி சொல்லி ஈர்த்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். ஸோ அதில் ஐம்பத்தி ஒரு சதவீதம் இந்த எட்டாயிரத்தி நூற்றி நான்கு கோடி டாலர் ஈர்த்திருக்காங்க இல்லையா ஈர்த்திருக்காங்க இல்லையா அந்த அந்நிய நேரடி முதலீடு, அதில் ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகானால அந்த முதலீடு ஈர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தஞ்சுல அந்நிய நேரடி முதலீடை வந்து ஐம்பத்தி ஒரு சதவீதம் மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா மூலமாக ஈர்க்கப்பட்டிருக்கு. ரெண்டு மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கோடி அந்நிய நேரடி முதலீடு கடந்த வருஷம் வந்து கடந்த நிதியாண்டில் ஈர்க்கப்பட்டிருக்கு. கர்நாடக மாநில அரசு மூலமாக அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி டாலர் அந்நிய நேரடி முதலீடானது ஈர்க்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக தில்லி செகண்ட் பிளே தேர்ட் பிளேஸ்ல இருக்கு, குஜராத் வந்து ஃபோர்த்ல இருக்கு. நம்ம தமிழ்நாடு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூத்தி எட்டு கோடி டாலர் அந்நிய நேரடி முதலீடு ஈர்த்து ஐந்தாவது இடத்துல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் மொத்த அந்நிய நேரடி முதலீடு அப்படிங்கிறது கடந்த நிதியாண்டுல நம்ம நாடு முழுக்க மொத்தமா அந்நிய நேரடி முதலீடு எவ்வளோ எவ்வளோ ஈர்க்கப்பட்டிருக்குன்னா எட்டாயிரத்தி நூத்தி நான்கு கோடி டாலர். அதாவது இதுக்கு முன்னாடி நமக்கு முதலீடு வந்ததுல விட பதினான்கு சதவீதம் கடந்த நிதியாண்டுல இன்க்ரீஸ் ஆயிருக்கு அந்நிய நேரடி முதலீடு. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டுல இந்த அந்நிய நேரடி முதலீடு எழுபத்தி ஒன்று புள்ளி மூன்று கோடி டாலரா இருந்திருக்கு. அடுத்த ரீசன் நியூஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் இந்தியாவின் ஏற்றுமதியானது அறுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு ஒரு லட்சம் கோடியாக அதிகரிச்சிருக்கு, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு. அடுத்து கடந்த நிதியாண்டுல தமிழ்நாட்டுடைய ஏற்றுமதியானது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான நம் நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி, அதாவது ஜிடிபி குரோத் ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜா பதிவாயிருக்கு. நான்காவது கேள்வி, உலக பொருளாதாரத்தில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? Answer fourth place, option B, நான்காம் இடம். இதை நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். இந்தியா பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துல இருந்து ஜப்பானை பின்னுக்கு தள்ளி நான்காவது இடத்துக்கு உலகின் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக உருவெடுத்திருக்குன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக பார்த்திருப்போம். ஸோ மறுபடியும் இதை பற்றி பார்க்குறோம்னா, இந்தியா வந்து பொருளாதாரத்தில் வேணா ஃபோர்த் பிளேஸுக்கு போயிருக்கலாம், ஆனால் தனிநபர் வருமானத்துல ஜப்பானை விட பின்தங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சமீபத்தில் வெளியான சர்வதேச நிதியத்துடைய தகவல் படி ஏப்ரல் மாதம், கடந்த ஏப்ரல் மாத தரவுகளின்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது எவ்வளவா இருக்குன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு புள்ளி நான்கு டாலரா இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு புள்ளி நான்கு டாலரா இருக்கு. ஆனா ஜப்பானுடைய தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு புள்ளி ஏழு டாலர். அதாவது ஜப்பானாருடைய ஜப்பான் நாட்டுடைய தனிநபர் வருமானத்துல இந்தியாவுடைய தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப கம்மியா இருக்கு தனிநபர் வருமானம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவுடைய தனிநபர் வருமானத்தை விட ஜப்பானுடைய தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது பதினொன்னு புள்ளி எட்டு மடங்கு அதிகம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, உலக வங்கியின் புதிய வருமான வரம்பின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியாவின் வறுமை விகிதம் எத்தனை சதவீதமாக குறைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஐந்து புள்ளி மூன்று சதவீதமாக இந்தியாவுடைய வறுமை விகிதமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி மூன்றுல வந்து குறைஞ்சிருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி ரீசெண்டாக பார்த்துருப்போம், உலக வங்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இந்த வறுமையிலேருந்து ஒரு பதினேழு புள்ளி ஒரு கோடி பேர் கடந்த பத்து ஆண்டுல வந்து மீட்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருப்போம். அதுல பார்த்தீங்கன்னா வருமான அளவுகோல் வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு டாலர் விட வந்து கம்மியாக சம்பாதிக்கிறாங்க, இல்லை ரெண்டு டாலர் தான் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க தான் வந்து அந்த வறுமை கோட்டில் இருக்காங்க, வறுமை கோட்டு இருக்கக்கூடிய கோட்டின் கீழ் இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிர்ணயிச்சிருக்காங்க. இப்போ என்னன்னா அந்த வருமான வரம்பை இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க த்ரீ டாலரா. ஸோ வறுமை கோட்டுக்கான தினசரி குறைந்தபட்ச வருமான வரம்பாக த்ரீ டாலரை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க உலக வங்கி. ஸோ அந்தபடி இப்போ வரம்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை உயர்த்தியதன்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய வறுமை விகிதம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பன்னெண்டுல இருபத்தி ஏழு புள்ளி ஒரு சதவீதமா இருந்தது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல பத்து ஆண்டுகள்ல அஞ்சு புள்ளி மூணு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அடுத்து கிராமப்புறங்கள்ல தீவிர வறுமையினால இதே காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி நான்கு சதவீதம் பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அது ரெண்டு புள்ளி எட்டு சதவீதமாக அந்த தீவிர வறுமை கிராமங்கள்ல குறைக்கப்பட்டிருக்கு. அடுத்து நகர்ப்புறத்துல பத்து புள்ளி ஏழு சதவீதமா இருந்த வறுமை ஒன்னு புள்ளி ஒரு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த கிராமப்புறத்துக்கும் நகர்ப்புறத்துக்கும் வறுமை இடைவேளை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஏழு புள்ளி ஏழுல இருந்து ஒன்னு புள்ளி ஏழாக இப்போ கடந்த டென் இயர்ஸ்ல குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ பழைய வருமான அந்த வறுமை குறியீடை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எவ்வளோ டாலரா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு புள்ளி ஒன்னு ஐந்து டாலர் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் வந்து வறுமை கோட்டுல வறுமை கோட்டு கீழே, அதாவது வறுமையினால பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி உலக வங்கியானது நிர்ணயிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ த்ரீ டாலரா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால எவ்வளவுக்கு நம்ம வறுமையிலேருந்து மீண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ முன்னாடி உள்ள பழைய வறுமை கோடு வரம்பின்படி வறுமை விகிதம் பார்த்தீங்கன்னா பதினாறு புள்ளி ரெண்டு சதவீதத்துலேருந்து இப்போ டென் இயர்ஸ்ல டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜா குறைஞ்சிருக்கு. அதாவது இந்த பத்து ஆண்டுகள்ல பதினேழு புள்ளி ஒரு கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து அஞ்சு புள்ளி நான்கு ஆறு கோடி பேர் வந்து ஒரு நாளைக்கு மூன்று டாலருக்கும் குறைவான செலவுல வந்து வாழ்ந்திருக்காங்க, செலவு செஞ்சு வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நிதி பற்றாக்குறை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டு இருபத்தி எட்டு வரைக்கும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபி இருக்கு இல்லையா, ஜிடிபில ஒன்னு புள்ளி ரெண்டு சதவீதமா இருக்கும்னு சொல்லிட்டு இவங்க மதிப்பிட்டிருக்காங்க. அதே டைம்ல அந்நிய செலாவணி இருப்பு அப்படிங்கிறதும் ஜிடிபியில பதினாறு சதவீதமாக நிலையா தொடரும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க இந்த உலக வங்கியுடைய அறிக்கையில. நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, இந்தியாவின் தொலைத்தொடர்பு வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை டேஷ் கோடியாக உயர்ந்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நூத்தி இருபது புள்ளி மூன்று எட்டு கோடி. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தொலைத்தொடர்பு சேவைகளை பயன்படுத்தக்கூடிய அந்த வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது நூத்தி இருபது புள்ளி மூன்று எட்டு கோடியா அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
அதாவது நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு சுமார் ஒரு நூற்றி நாற்பது கோடி நூற்றி நாற்பத்தி அஞ்சு கோடி அந்த அளவுக்கு தான் இந்திய மக்கள் தொகை இருக்கு. அதுல நூத்தி இருபது புள்ளி மூன்று எட்டு கோடி பேர் பார்த்தீங்கன்னா தொலை தொடர்பு சேவைகளை வந்து பெற்றிருக்காங்க. அந்த எண்ணிக்கையானது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க கடந்த ஏப்ரல் மாத நிலவரப்படி. ஸோ அதுல வயர்லெஸ் அந்த மொபைல் ஃபோன்லாம் யூஸ் பண்றாங்க இல்லையா, அந்த வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நூத்தி பதினாறு புள்ளி ஆறு நான்கு கோடி, வயர்டு வாடிக்கையாளர்கள் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஏழு நான்கு கோடியா இருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இதுல இந்த ஃபோன் அதிகமாக யூஸ் பண்றோம் இல்லையா, அதுல எந்த நெட்வொர்க் வந்து அதிகமாக யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ஜியோ, அதை தான் வந்து அதிகமாக நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. ஐம்பது புள்ளி அஞ்சு மூணு சதவீதம் பேர் வந்து ரிலையன்ஸ் ஜியோ தான் யூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாரதி ஏர்டெல்லை வந்து முப்பது புள்ளி ஆறு எட்டு சதவீதம் பேர் வந்து யூஸ் பண்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா வோடஃபோன் ஐடியா வந்து பதிமூணு புள்ளி மூணு ரெண்டு சதவீதம். அடுத்து Bharat Sanchar Nigam limited three point six three. So இதெல்லாம் வந்து கம்மியாக யூஸ் பண்றாங்க. ஸோ அதிகமாக வந்து ரிலையன்ஸ் ஜியோ தான் யூஸ் பண்றாங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, எண்ணும் எழுத்தும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம். ஸோ ஸ்கூல் வந்து ஜூன்ல தானே திறப்பாங்க. ஜூன் பதிமூணாம் தேதி தான் எண்ணும் எழுத்தும் திட்டம் அப்படிங்கிறது தொடங்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அதாவது ஃபர்ஸ்ட் இனிஷியலா லான்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எட்டு வயதுக்கு உட்பட்ட, அதாவது ஆறுலேருந்து எட்டு வயது வரைக்கும் இருக்காங்க இல்லையா, ஒன்னாவதுலேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கிறாங்க இல்லையா, அந்த மாணவர்களுக்கு அடிப்படை எழுத்தறிவு, அடிப்படை எண்ணறிவு, அதாவது எழுத படிக்க கணக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி அடிப்படை எழுத்தறிவு எண்ணறிவை வழங்கணுங்கிறதுக்காக தான் எண்ணும் எழுத்தும் திட்டம் அப்படிங்கிறது லான்ச் பண்ணியிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் பதிமூன்றாம் தேதி தமிழக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து அண்ட் ஃபிஃப்த்து, நான்காம் வகுப்பு மற்றும் ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த ஸ்கீமை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இலக்கு என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள மூன்றாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிப்படை எண்ணறிவு எழுத்தறிவு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க இந்த ஸ்கீம்ல. ஸோ ஒன்னுலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் பயன்பெறாங்க இந்த திட்டத்தின் கீழ். அடுத்து எட்டாவது கேள்வி, நீதிபதிகளுக்கு எதிராக விசாரணை நடத்துவதற்கான சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தான் நீதிபதிகளுக்கு எதிராக விசாரணை நடத்துவதற்கான ஒரு சட்டமானது இயற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ யஷ்வந்த் வர்மான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். உச்சநீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா இருக்காங்களே, அவங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அதாவது தீ பற்றி இருக்கும். ஸோ அதை தீ அணைக்க வந்தபோது அங்கே எரிந்த நிலையில மூட்டை மூட்டையா பணம் இருந்திருக்கு. ஸோ இந்த பணம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பதவியிலேருந்து நீக்கணும், அதுக்கு தீர்மானம் கொண்டு வரணும் அப்படிலாம் நிறைய சர்ச்சை போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில அதுக்கு அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு குழுவும் அமைச்சிருக்காங்க. சரி, இப்போ அவரை பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்றாங்க. அவரை பதவி நீக்கம் செஞ்சா அவருக்கு இந்த ஓய்வூதிய பலன்லாம் கிடைக்காது. அதனால ராஜினாமா செஞ்சாங்க அப்படின்னா ஓய்வூதிய பலன் கிடைக்கும். ஸோ இப்போ பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வராங்க அப்படின்னா அதை எப்படி கொண்டு வருவாங்க? இல்ல அவரே ராஜினாமா செய்யறாருன்னா எந்த ஆர்டிகிளின் கீழ் அவர் வந்து ராஜினாமா செய்வாங்க அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ நீதிபதிகளுக்கு எதிராக விசாரணை செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு சட்டமானது இயற்றப்பட்டது. இந்த சட்டப்படி பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதியோ அல்லது உயர்நீதிமன்ற நீதிபதியோ நீங்க பதவி நீக்கம் செய்யறதுக்கு நாடாளுமன்றத்துல தீர்மானம் கொண்டு வரணும். ஸோ ரெண்டு அவைகள் நாடாளுமன்றத்துல மக்களவை மாநிலங்களவை இருக்கு. ரெண்டு அவைகளுமே என்ன பண்ணணும்? பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரணும். அப்படி பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு பாத்தீங்கன்னா மாநிலங்களவை மக்களவை இருக்கு இல்லையா, அதுல மாநிலங்களவையில பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது உறுப்பினர்கள் வந்து அதுல அனுமதி, அதாவது அதுக்கு ஆதரவு தெரிவிச்சு அதுல சைன் போடணும். அதே மாதிரி மக்களவை உறுப்பினர்கள்ல நூறு பேர் ஆதரவு தெரிவிச்சு கையொப்பம் பண்ணணும். ஸோ மாநிலங்களவையில ஐம்பது பேர், மக்களவையில நூறு பேர் வந்து அந்த தீர்மானத்துல கொண்டு வருவதற்காக ஆதரவு தெரிவிச்சு கையொப்பமிடணும். கையொப்பமிட்டாதான் இந்த தீர்மானமானது கொண்டு வரும் கொண்டு வரப்படும். ஸோ அந்த பதவி நீக்க தீர்மானம் வந்து அவையில கொண்டு வரும்போது அந்த அவையில பாத்தீங்கன்னா விவாதிச்சு ஒரு குழுவானது, விசாரணை ஆணைய குழுவானது அமைக்கணும். அந்த ஏன் பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை நடத்த ஒரு மூன்று உறுப்பினர்கள் கொண்ட விசாரணை குழுவானது அமைக்கப்படணும். இந்த விசாரணை குழுவுடைய தலைவராக யார் இருப்பாங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இல்லைன்னா உச்சநீதிமன்ற நீதிபதி அல்லது உயர் நீதிமன்றங்களுடைய தலைமை நீதிபதி ஒருவர் வந்து இந்த குழுவுடைய தலைவை தலைமை பொறுப்பை வந்து ஏற்கணும். சரிங்களா? அந்த குழு அமைச்சாச்சு, அவங்க விசாரணை நடத்தி அவங்களுடைய அறிக்கைகளை சமர்ப்பிப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க அறிக்கையை சமர்ப்பிச்ச உடனே அந்த அறிக்கை மீது நாடாளுமன்றத்துல விவாதமானது ரெண்டு அவைகள்லுமே நடத்தப்படணும். ஸோ அந்த நடத்தப்பட்டு வாக்கெடுப்பு, இவரை பதவி நீக்கம் செய்யலாமான்னு சொல்லிட்டு ரெண்டு அவைகள்லுமே வாக்கெடுப்பு நடத்தப்படணும். ஸோ பெரும்பான்மை வாக்கு தீர்மானமானது நிறைவேற்றப்படும். வாக்குகள் அதிகமாக பெறும்போது அந்த தீர்மானமானது நிறைவேற்றப்படும். இது வந்து பதவி நீக்கம் தீர்மானம் செய்யறது, பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வந்து அதை நிறைவேற்றி அவரை பதவி நீக்கம் செய்யறது. இப்போ அவராகவே ராஜினாமா பண்றாரு அப்படின்னா அதை பத்தி எந்த ஆர்டிகல்ல குறிப்பு குறிப்பிடுறாங்க அப்படின்னா article two one seven. So அரசமைப்பு சட்டப்பிரிவு இருநூத்தி பதினேழின் கீழ் பாத்தீங்கன்னா ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து அவர் எழுதி ஒரு கைப்பட ராஜினாமா கடிதத்தை எழுதி உச்சநீதிமன்ற சாரி குடியரசுத் தலைவருடைய அலுவலகத்துக்கு அனுப்பி வைத்தாங்க அப்படின்னா அவங்க பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய முடியும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, தேசிய மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் எந்த நகரை சேர்ந்த ஆன் ஜெனிஃபர் முதலிடம் பிடித்தார்? Answer option A, Chennai. So சென்னையை சேர்ந்து ஆன் ஜெனிஃபர் பார்த்தீங்கன்னா இப்போ நடைபெற்ற தேசிய மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் சாம்பியனா இருக்காங்க. ஸோ இப்போ தேசிய மோட்டார் சைக்கிள் பந்தயம் எம்ஆர்எஃப் எம்எம்எஸ்சி தேசிய மோட்டார் சைக்கிள் பந்தய சாம்பியன்ஷிப் போட்டியானது சென்னை அடுத்த இருங்காட்டுக்கோட்டையில நடைபெற்று வருது. அதுல மகளிருக்கான ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் சிசி பிரிவுல சென்னையை சேர்ந்த ஆன் ஜெனிஃபர் வந்து சாம்பியனா இருக்காங்க. அதே மாதிரி அந்த போட்டியில ப்ரோ ஸ்டாக் Three nought one four hundred sorry three hundred and one four hundred C C open பிரிவில் ரஹீல் என்பவர் வந்து சாம்பியனாக இருக்காங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Coco Gauff. So அமெரிக்க வீராங்கனை கோகோ கவுஃப் பார்த்தீங்கன்னா இப்போ நடைபெற்ற பிரெஞ்சு ஓபன் கிராண்ட் ஸ்லாம் போட்டியில் வந்து சாம்பியனாக இருக்காங்க. ஸோ ஃபைனல்ஸில் பார்த்தீங்கன்னா மகளிருக்கான ஒற்றை பிரிவில் ஃபைனல்ஸில் வந்து அரினா சபலென்கா, பெலாரஸ் வீராங்கனை அரினா சபலென்காவை வீழ்த்தி கோகோ கவுஃப் வந்து முதன்முறையாக பிரெஞ்சு ஓபன்ல வந்து சாம்பியனாக இருக்காங்க. மகளிருக்கான இரட்டை பிரிவுல ஜாஸ்மின் மற்றும் எர்ரனி வந்து சாம்பியனா இருக்காங்க. அடுத்த ஆடவருக்கான இரட்டை பிரிவுல அர்ஜென்டினாவை சேர்ந்த ஹொராசியோ மற்றும் ஷெபலாஸ் ஆகியோர் இணை வந்து சாம்பியனா இருக்காங்க. அடுத்த ஷார்ட் நியூஸ், உலக சுற்றுச்சூழல் தினமானது இப்போ ரீசெண்டாக நம்ம செலிப்ரேட் பண்ணோம் இல்லையா, ஜூன் ஐந்தாம் தேதி. அந்த ஜூன் ஐந்தாம் தேதியொட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தாயின் பெயரில் மரம் நடும் திட்டத்தை விரிவாக்கத்தை வந்து தொடங்கி வச்சிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்திருப்போம். ஸோ அதையொட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுநர் மாளிகையில அதே இனிஷியேட்டிவை வந்து ஆர் என் ரவி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய அன்னையோட பேர்ல ஒரு மரத்தை நடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இனிஷியேட்டிவ். அடுத்து ஆந்திரால பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வேலை நேரத்தை இப்போ ஒன்பது மணிலேருந்து பத்து மணியாக அதிகப்படுத்துவதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இயற்கை விவசாயத்துல சிறந்து விளங்குறவங்களுக்கு தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக மாணவருக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கியிருக்காங்க, தங்கப்பதக்கம் வழங்கியிருக்காங்க. அதாவது இயற்கை விவசாயத்துல சிறந்து விளங்குறவங்களுக்கு நம்மாழ்வார் விருது இந்த வருஷத்துல இருந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தமிழக அரசு சார்பில் நம்மாழ்வார் விருது வழங்கப்பட்டு வருது. இப்போ ஆளுநர் பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் விருது வழங்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதன்படி ஒரு மாணவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மாணவருக்கு வந்து ஐம்பதாயிரம் தங்கப்பதக்கம் கொடுத்திருக்காங்க, இந்த நம்மாழ்வார் விருது கொடுத்திருக்காங்க. அடுத்து current affairs ரிவிஷன் பார்க்கலாம், இன்றைக்கான ரிவிஷன். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஃபீஸை பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் எப்படி ஜிபே ஜிபே ஃபோன்பே பேடிஎம் நம்பருக்கு பே பண்ணிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வருஷம் ஜூலை ஒன்லேருந்து next year May thirty one வரைக்கும், இந்த வருஷம் ஜூன் ஒன்லேருந்து next year May thirty one வரைக்கும் ஒன் இயருக்கான daily P D F, monthly current affairs P D F, weekly test, monthly test இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஃபீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபி. பதினஞ்சாம் தேதி வந்து T N P S C whole test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ட்ரிபிள் நைன் ஃபீஸு. டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி தாராளமாக கேட்கலாம். சரி, இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா எந்த விண்கலம் மூலம் விண்வெளி செல்கிறார்? Answer option A Dragon.
நார்வே செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option A Magnus Carlsen. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் நாட்டின் ஐம்பத்தி ஓராவது அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்த்துள்ள மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா. உலக பொருளாதாரத்தில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி நான்காம் இடம். உலக வங்கியின் புதிய வருமான வரம்பின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியாவின் வறுமை விகிதம் எத்தனை சதவீதமாக குறைந்துள்ளது? ஆன்சர் ஐந்து புள்ளி மூன்று சதவீதம். இந்தியாவின் தொலைத்தொடர்பு வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை டேஷ் கோடியாக உயர்ந்துள்ளது. ஆன்சர் நூத்தி இருபது புள்ளி மூன்று எட்டு கோடி. எண்ணும் எழுத்தும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. நீதிபதிகளுக்கு எதிராக விசாரணை நடத்துவதற்கான சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. தேசிய மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் எந்த நகரை சேர்ந்த ஆன் ஜெனிஃபர் முதலிடம் பிடித்தார்? Answer option A Chennai. French Open tennis போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option B Coco Gauff. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.